இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதும் ஐந்தாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஓவல் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த போட்டியில் முன்னூற்று எழுபத்தி ஏழு ரன்களை வெற்றி இலக்காக துரத்தும் இங்கிலாந்துக்கு துவக்க வீரர் ஜாக் கிராவ்லி பதினாலு ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தார். இருப்பினும் மற்றொரு துவக்க வீரர் பென் டக்கெட் சிறப்பாக விளையாடி ஐம்பத்தி நாலு ரன்கள் அடித்து அவுட்டானார். அடுத்து வந்த கேப்டன் ஓலி போப் இருபத்தேழு ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்த போதிலும் ஜோ ரூட் நிதானமாக விளையாடினார். அடுத்து வந்த ஹாரி புரூக் ஆரம்ப கட்டத்திலேயே கொடுத்த கேட்சை பிடித்த சிராஜ் சிக்ஸராக மாற்றிவிட்டார். அதை பயன்படுத்திய அவர் இந்தியாவை அடித்து நொறுக்கி விளையாடி இங்கிலாந்து வெற்றி பாதைக்கு அழைத்து வந்தார். தொடர்ந்து அபாரமாக விளையாடிய புரூக் சதத்தை அடித்து நூற்று பதினோரு ரன்கள் குவித்து அவுட்டானார். அதே போல மறுபுறம் இந்தியாவுக்கு சவாலாக மாறிய ஜோ ரூட் தம்முடைய பங்கிற்கு சதத்தை அடித்து அவுட்டானார். அவர்களுடைய ஆட்டத்தால் இந்தியாவின் தோல்வி உறுதியானதாக இந்திய ரசிகர்கள் சோகத்தில் ஆழ்ந்தனர். அடுத்து வந்த ஜேக்கப் பேத்தல் ஐந்து ரன்னில் அவுட்டான போது மழை வந்ததால் நான்காவது நாள் ஆட்டம் முடித்துக் கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. முன்னூற்று முப்பத்தொன்பது ரன்கள் எடுத்துள்ள இங்கிலாந்துக்கு களத்தில் ஸ்மித் மற்றும் ஓவர்டன் களத்தில் உள்ளனர். தற்சமயத்தில் கிறிஸ் வோக்ஸ் வந்தால் இங்கிலாந்துக்கு நான்கு விக்கெட்டுகள் இன்னும் கைவசம் இருக்கிறது.